Hi friends, welcome to kurinji.com. Idli தோசைக்கு மாவில்லாத நேரத்துலையோ அல்லது சட்டுன்னு ஏதாவது டிஃபன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அரைக்கணும், கரைக்கணும், ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பரான ஒரு டிஃபனும் அதே மாதிரி அதுக்கு பொருத்தமான ஒரு சட்னியும் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ டிஃபன் மாவு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 3 நல்லா பழுத்த தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3லேருந்து 4 பச்சை மிளகா வரைக்கும் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரம் நல்லா இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ தக்காளி பச்சை மிளகாய் இது ரெண்டுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஓரளவுக்கு வதக்கிக்கங்க. ஓரளவுக்கு வதங்கி வரும்போதே இது கூட ஒரு 3 பல் பூண்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி இதை ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா எப்பயும் ஒரே மாதிரி நம்ம தக்காளி சட்னி தேங்காய் சட்னி சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா நல்லா காரசாரமாக புளிப்பான இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, இந்த பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் வறுத்த வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை ரொம்ப மழை மழைன்னு அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கரகரன்னு அரைச்சிக்கிங்க. இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதுக்கு நீங்கள் தாளிப்பு கூட ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இதை அப்படியே சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். நல்ல சுடு சாதத்தில் நம்ம அரைச்சிருக்கக்கூடிய இந்த தக்காளி இதை பச்சடி சட்னி எப்படி வேணால் சொல்லலாம். இதை போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் இது நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம இட்லி தோசையோடு சர்வ் பண்ணுறதுக்கும் இந்த தக்காளி சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சைட் டிஷ் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம மாவு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. அந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இது வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம எந்த அளவுக்கு ரவை சேர்த்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு சின்ன கப்பால் ஒரு கப்பு ரவை சேர்த்தேன். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு தோல் சீவி அப்படியே கட் பண்ணி எடுக்க போகிறேன். இதை வேக வைக்கலங்க, பச்சையாக தான் நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்குறோம். உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறதுனால என்ன டேஸ்ட் கிடைக்கும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக அதை செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வேகும்போதே பார்த்திங்கன்னா நம்மளோட டிஃபனும் அவ்வளோ மணமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ உருளைக்கிழங்கை வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஒரு 2-3 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி விட்டு அரைச்சோம்னா உருளைக்கிழங்கும் நல்லா அரைப்பட்டுடும், ரவையும் நல்லா அரைப்பட்டுடும். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கிங்க. இந்த மாவு வந்து திரி திரியாக இருக்கக்கூடாது, நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை நம்ம புளிக்க வைக்கணும், இது கூட தயிர் சேர்க்கணும், அதெல்லாம் அவசியம் இல்லைங்க. மாவை அரைச்ச உடனே நம்ம ஊற்றி எடுக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி நல்லா பழுத்த தக்காளி பழம் ஒன்று எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன துண்டு கேரட்டை சாப்பரில் போட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, கருவேப்பிலை தழை இதெல்லாம் சேர்த்துட்டு கடைசியாக இது கூட ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா.
நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா தாங்க சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்துருங்க. நம்ம கலந்த உடனே நம்மளோட மாவு ரெடி ஆகிடுது. அப்படியே ஊற்றி எடுக்க வேண்டியதுதான். இன்ஸ்டண்ட்டாக செய்தாலுமே இதை டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக செய்து பாருங்கள். இப்போ இந்த சட்னியை நல்லா காரமாக அரைச்சதுனால இதில் நான் பச்சை மிளகாய் சேர்க்கல. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கொஞ்சமாக ஒரு பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம ஊற்றி எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தாளிப்பு கரண்டி வச்சுருப்போம் இல்லைங்களா, சின்ன கரண்டி. அந்த கரண்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இப்போ இதில் வந்து ஒரு பெரிய கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து விட்டுக்கலாம். மாவு எடுத்துகிட்டு அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இது மிதமான தீயிலேயே ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பன்னு மாதிரி உப்பி வந்திருக்கு பாருங்கள். நம்ம இன்ஸ்டண்ட்டாக மாவு அரைச்சாலுமே இது உள்ளே அப்படியே சொல சொலையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம பச்சையாக அந்த உருளைக்கிழங்கு சேர்த்தோம் இல்லைங்களா, இப்போ இந்த மாவு வேகும்போது அப்படியே கமகமன்னு நல்லா வாசனையாகவும் இருக்கும். நல்ல மிதமான தீயில வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு மேல் லேயர் நல்லா இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக ஆனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது மாதிரியே நம்ம அடுத்தடுத்து மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். நான் எடுத்த ஒரு சின்ன கப்பால் ஒரு கப்பு ரவைக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எனக்கு ஒரு 5 பீஸ் கிட்ட வந்ததுங்க. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரவையோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கலாம். இது வந்து 2 பேர் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இதில் 2 சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு நல்லா வயிறு ஃபில் ஆகிடும். இப்போ நம்ம அரைச்சிருக்கக்கூடிய இந்த தக்காளி பச்சடியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்குங்க. இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து நான் பிச்சு காமிக்கிறேன். மேல் லேயர் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளேயும் நல்லா சொல சொலையாக நல்லா பன்னு மாதிரி சாஃப்டான நம்மளோட டிஃபன் ரெடி ஆகிடுது. இன்ஸ்டண்ட்டாக சில சமயம் நம்ம வீட்டில் மாவு இருக்காது, என்ன டிஃபன் செய்கிறதுன்னு குழம்பியிருப்போம். கண்டிப்பாக இந்த டிஃபன் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னியோடு தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.